கரடி செவரை உரசாத, பால் இருக்காது. நீ உரச உரச பால் இல்லாமல் போயிடும் பார்த்துக்க. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வீரம். இன்ன வரைக்கும் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கிளைமேட் வந்து அப்படியே ஒரே பனிமூட்டமாக இருந்துச்சு. இப்போ வெயில் மூஞ்சி சேர்த்து அடிக்குது. ஆனால் நேற்று மழை வரும் நானும் எதிர்பார்த்தேங்க, பெருசாக நல்லா இடி முள்ள கும்பிருச்சு. ஆனால் அது முந்தானந்த ஒரு சாரலாக இருந்துச்சு நேற்று, அந்த அளவுக்கு இல்லை. ஆனால் இன்றைக்கி வெயில் அடிக்குது, பார்ப்போம். எதுக்கும் மழை வந்தாலும் வரலாம், சொல்ல முடியாது. எந்த அளவுக்கு வெயில் அடிக்குது சடனாக அது பாட்டுக்கு மழை இறங்கி இருக்கும். வெயில் அடிக்க வெயில் அடிக்க அப்படியே சுறுசுறுப்பாயிட்டாங்க. மாதிரி விசுக்கு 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 நடக்கிறாங்க. மொதல் எப்பயுமே ஸ்லோவாக இருப்பாங்க. தென்னா மட்டும் இன்றைக்கி ஃபாஸ்ட்டாகத்தே நடக்கிறான். இப்படி கடைசியில் யார் வர்றா அன்றைக்கி? ஊமச்சியும் நம்ம கண்ணுமையும். இவன் செனாக்குட்டியை பார்த்துக்கிறனுங்க. ஏன்னா செனாக்குட்டியை தான் டார்கெட் பண்ணது அனைத்து நாய்களும். எது ஸ்லோவாக வருதோ அதான். நீ என்ன சினையாயிட்டியா? பயவில் எப்போ ஆடு வரட்டினாண்டே ஒன்றும் தெரில, சினையாக இருக்காளா என்னன்னு தெரில. மோனிகா மோனிகா இந்தா மோனிகா. என்ன மோனிகா தான்டா கூப்பிட்டு உன்ன கூப்பிட்டு ஏத்தே என்ன ஆ அதுக்குள்ளே வேணுமா நெத்து வேணுமா? வாடா வாடா. ஓ அண்ணனா அங்கே ஒரு உனக்காக அப்படி நின்றியா மாதிரி கரெக்டாக ஒரு பாசக்காரங்கப்பா. உய் கரடி, நீ மட்டும் அப்படியே பெசல்லாக போப்ப. எல்லாரும் பாதைனா நீ வர வர தனி பாதையை பிடிக்கிற. கரடியே கரடி சொன்னா கேள் கரடி, நாய் வர போகுது. கரடி நண்டு வலது காலம் எடுத்து சொல்ல போங்கப்பா. வர் ஒன்றுக்கு ஒன்று சண்டை போட்டு போகிறீங்க, என்னமோ ஒன்று விடாமல் மேயிற மாதிரி. வாங்க வாங்க, ஆமாம் ஓடியாங்க. ஏ அம்னி அம்னே, ஆ சரி ஓடியா ஓடி ஓடியா. ஆ எங்கே மைக் செட் மாயக்கா வாக்கான். ஆ ஓடியா ஓடி ஓடியா வா வா. பாருங்க, இந்த தளவுலேருந்து இந்த தளவு வரைக்கும் தனியாக மேயிறாங்க, ஒட்டி ஒட்டி மேய மாட்டேங்க. இது என்னன்னே தெரியல. வெள்ளாடு மட்டும் சனத்தில் ஒட்ட மாட்டேங்குது. வெள்ளாடு மட்டும் ஒரு 10 ஆடு 20 ஆடு ஏன் 30 ஆடு கூட சேர்த்து ஒன்றா மேய்ச்சிடலாம். ஒரே அடக்கா ஒரு ஆள் மேய்ச்சிடலாம். 30க்கு மேலே 40 கிட்ட போகும்போது ஒட்டி மேயாதுங்க. அது கரெக்டாக ஒன்றுக்கு ஒன்று முட்டும், இப்படி தனியாக ஒன்று பிரியும். அதே மாதிரி தாங்க ஒரு கேப்பு அப்படியே விட்டாங்கன்னா மொத்தம் மொத்தம் தனித்தனியாக போயிடுவாங்க. ஒரு பட்டி ஓடியா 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 வா, அப்படியே ஒன்று சேர்ந்து ஒட்டியே வாங்க. வெட்ட வழியாக இருக்கனால தெரியுது, இதுவே முள்ளாக இருந்துச்சு எது எங்கே இருக்குன்னே தெரியாதுங்க. ஒன்று சேர்ந்துங்க. ஒரு வழியாக வந்து தலையை வளைச்சிட்டாங்கப்பா. இந்த மாதிரி புல்லாக கேட்குறாங்க பாருங்க. நல்லா இதுனா முட்டி போட்டு அது நல்லா ருசியாக இருக்கும் போலப்பா. அந்த தீ எரிச்சு கருகுன வாடகைக்கு அது ஏன்னா ஆனால் ஒரு நாடு கழியும் பசங்க, ஆனால் அந்த அளவுக்கு களியில் வேறு. ரெட்ட சொல்லி எக்கெல்லாம் போடுறா பரவாயில்லையே, எக்கு போட்டு பழகுறாங்க நல்லா. ஆனால் இதில் காய் எதுவும் இல்லை, இருந்தால் தட்டி விடலாம் பயவில்லைக்கு. கருவச்சி உன் பிள்ளைகளை பற்றி கொத்துருமா? ஆ அதோட சரி, நம்ம கருவச்சி சுத்தமாக மேயவே மாட்டா. சும்மாவே அங்கிட்டு இங்கிட்டு இதை மேய்ச்சல் ஆட்டத்தில். இன்றைக்கி கொஞ்சம் நேரம் வயக்காட்டிலே கொஞ்ச நேரம் போடுறேங்க. ஏன்னா கொஞ்சம் மயில வருது, வயக்காட்டில் கோரப்புல் இருக்குது. ஆனால் கடிக்க மாட்றாங்க, எதனாலும் தெரியல. போய் விடுவேன், சுற்றுவேன், ரெண்டு முழுகுழு சுற்றுவாங்க, திருப்பி வந்துடுவாங்க. பார்ப்போம் இன்னைக்கு எப்படி விட்டு பார்ப்போம். அம்மனி என்ன என்ன ஆள் கூட பேசுறியாடி, என்னமோ சொல்கிறா, என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. என்ன அம்மனி பரவாயில்லடி, நல்லா கொஞ்சமாவது ஆளை மூஞ்சியை பார்த்து பழகிட்டேன். மேய் மேஞ்சு மேஞ்சு வாத்து நப்பு பார்த்துக்க. வாங்கடா ரெண்டு பேரும் வாங்கடா. வாடா இந்திரா, வாங்கடா வாடா இந்திரா இந்திரா இந்திரா. அத்தா அத்தா இங்கே வர்றா கொடிடா. வாடா ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி வாங்கடா. சின்னங்கடா நல்லா கொடிடா, அதெல்லாம் சத்துரா. உங்களால் இன்னும் வளரல, வளர்ந்தா எக்கு போட்டால் பழகிடுவீங்க, அப்புறம் நீங்களே திண்டு பழகிடுவீங்க. இப்போதைக்கு ரெண்டு கையில் கொடுத்தோம்னா ருசிக்கு பயவில்லையே கொஞ்சம் வயிறு நினச்சிக்கிறோம். அப்படித்தான் கொஞ்சம் தண்ணி குடிப்பாங்க, பயவில்லை டேங்க் ஃபுல்லாகிரும். ரெண்டு பேரும் பெரிய டேங்க் வச்சுருக்காங்க. என்னடே வாரு வகுற பாரு வாழலையாக கிடக்கு. ரெட்டு சொல்லி பாரு, அவனை முற்ற அவர் பழுது மகனை கிட்ட வராத நாய்க்கு போகிற இடத்துல நீ வராதன்ட்டு. ரெட்டுச்சிலே பரவாயில்ல விவரமாயிட்டேன். முள்ளுக்குள்ளே நல்லா செந்தட்டி செந்தட்டின்னு செந்தட்டி தாங்க ராவுறாங்க. அதுக்கு தாங்க கம்மாக்குள்ளே வடக்கு பக்கம் ஒடியாந்துடுறாங்க. இவெல்லாம் ஈன்றிருக்கா வேறு. ஒரு வாரத்துக்கு செந்தட்டி திங்க விடாமல் இருந்தால் பால் நல்லா ஊறும். வர அதைத்தான் தேடி பிடிக்கிற. இப்போ தான் லைட்டாக வளர்ந்துருக்கு ஒன்று ஒன்று. அளவுக்கு எந்த அளவுக்கு செந்தட்டி திங்க விடாமல் குறைக்கிறோமோ அந்த அளவுக்கு இந்த விட்ட குறைச்சே நல்லா. ஆனால் ஈண்டாலும் இப்போ ஒருத்தி தான், மற்றபடி பெருசாக எதுவும் அந்த அளவு இல்லை. இந்த கோரையை கடிக்கிறாங்க பயவில தான். இதுக்கு அங்கிட்டு இருக்க கோரையை தொட மாட்டேன்றாங்க. இந்த கோரையில் இருக்க டேஸ்ட்டு அங்கிட்டு இல்லை போல். இன்னைக்கு போய் விட்டு பார்ப்போம். அப்படியே டோட்டலாக கிளைமேட் மாறிடுச்சுங்க. நல்லா வெயில் அடிச்சுல இப்போ பாருங்க, அப்படியே லைட்டாக மேகம் பொத்திருச்சுங்க. தண்ணி குடிக்கிற டயத்தில் வந்து இப்போ தான் பசங்க தண்ணி குடிப்பாங்க. இருந்தாலும் தண்ணி குடிப்பாங்க. இருந்து இருந்து ரெண்டு உப்பு கடிச்சிருக்காங்களே. தண்ணி நல்லா வெயில் அடிச்சா இன்னும் நல்லா தண்ணி குடிப்பாங்க. பகிர் நேரத்தில் ஓட மாட்டாங்க. அதுக்குன்னு பார்த்தது பார்க்க பச்சை பசேன்னு இருக்குல்ல. விடிய விடிய இந்த ஏரியாவில் மேய்ஞ்சாலும் பகிரே நிறையாதுங்க. அப்படி ஒரு புல். ஆனால் ருசிக்காக தின்னலாம். சத்தியமாக சொல்கிறேன், 2 மணி நேரம் 3 மணிக்கு இங்கே இருந்தோம்னா அரை பகுர் கூட நிறையாது எவனுக்குமே. அவங்க ஓடியா தண்ணி குடிச்சிட்டு அப்புறம் ஒரே தான் மேயலாம். வயக்காட்டுக்கு நீங்கள் ஒரு சுற்றுவோம். கண்ணுமையே வாங்கிட்டுலாம் போய் சாயந்தரம் மதியத்துக்கு அப்புறம் வருவோம். வாங்கடா தண்ணியாக குடிச்சு வந்து மேய்க்கிறாங்க மாதிரி நல்லா இந்த புல்லுனா ருசியாக திங்கிறாங்க. அப்புறம் செம்பரி ஆடு வந்தால் குடிக்காது. செம்பரி ஆடு வந்துக்கிட்டே இருக்குங்க இன்னும் கொஞ்சம் நேரத்தில். கரெக்டாக பாருங்கள், மாடு கூட 12 மணிக்கு மேலே ஆச்சு தண்ணி தாக்கம் எடுக்கிறது. லஞ்சு டைம் முடிய போகுது. அது தண்ணியாக குடிச்சு அதுவாடு போகுது. ஓனர் யாருமே இல்லை. ஆனால் இவங்க மாதிரி வலுக்கட்டாயமாக இழுக்கணும் வரமுனான்றாங்க. ஒரு தண்ணி குடிக்க யோசிக்கிறாங்களே. மதியம் கரண்ட் கரண்ட் இல்லாமல் போச்சுன்னா அப்புறம் தண்ணி இல்லாமல் இருக்காது. அதுக்கு தான் பார்த்தது. தண்ணிக்கு விட்டோம்னா கொஞ்சம் பசி அடங்கணும் வாங்குறாங்க. இவங்க எவனும் வர மாதிரி தெரில. பாதி ஆடு வந்துட்டு பாதி ஆடு வரலை. பாதி பேர் திருப்பி எங்கள் அம்மாக்குள்ளே போயிட்டாங்க. இவங்க வாங்கடா வா வாங்க, எதுக்கு நிற்கிறீங்க வாங்க. அவங்க எல்லாம் உள்ளே போயிட்டாங்க. அவங்க ஓடுறாங்களே. நல்லா மேய்ங்க, தண்ணி இன்னைக்கு இல்லடி, நீ வாங்க, கரண்ட் எல்லாம் போகுது, நீ கிடங்க நல்லா. தண்ணிக்கிட்ட வந்துட்டு திரும்பிட்டாங்களே, எப்படி பண்ணிவிட்டாங்களே. நான் வயக்காடு போகலான்னு பிளான் போட்டேன். நம்ம போடுற பிளான்லாம் ஒன்றும் நடக்காதுங்க. நீ திரும்பிட்டோம் என்ன 1 மணி தான். 1 மணிக்கு வராங்களா 2 மணிக்கு வராங்களா யாருக்கு தெரியும். நேரம் கிட்ட தான் போகிறாங்க. நீ என்ன தெரில, தண்ணி தாக எடுக்கலையா இல்லை பாடுக இன்ட்ரெஸ்ட் இல்லையான்னு தெரில. அடி குதிரை தண்ணி வேணாமா, கிடங்க அன்றைக்கி வாங்க நல்லா கிடங்க. நீ பாரு 2 மணி தாண்டி ஓடு ஓடு, உங்கள் ஓனர் கூப்பிட்றாரு போ, அப்படியே நேராக போ. ஊர் நிற்கல தான் இருக்காரு. நீ மட்டும் அப்படி தனியாக பிரிச்ச ஓடு ஓடு ஓடு, அப்புறம் கூட்டத்தை விட்டு போயிருப்ப. ஏரியாவில் நாய் அதிகம் ஓடு. நீங்கள் எது கத்துற சிலுக்கு? ஆ அது கூட்டத்துக்கு போகுது. என்ன நீ உன் கூட்டத்தை பாரு ஓடு. டோக்கியோ என்ன டோக்கியோ இன்றைக்கி அதிசயமாக கிட்டலாம் வர்ற? என்கிட்ட எதுவுமே இல்லையா டோக்கியோ? நீங்கள் ஏன் தண்ணியே குடிக்காமல் அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிக்கிட்டே இருக்கீங்க இன்றைக்கி? ஆ வெறும் நடையாக நடக்கிறீங்க. இப்பயாவது தண்ணி குடிக்க போகிறாங்களா இல்லை இப்போ இங்கிட்டு தான் திரும்ப போகிறாங்க தெரியல. ஒரு வழியாக மடக்கி வச்சுருக்கேன். போய் நேராக போய் தண்ணிக்கு விடணும். இருக்கிற வெள்ளாடு செம்பரி ஆடு அது போக கிடமாடு எல்லாம் தண்ணி குடிச்சு போயிடுச்சுங்க. இப்போ கடைசியில் நம்ம பக்கத்து ஊர்லேருந்து செம்பரி ஆடு வரும்ல, நம்ம மூலி போய் வாங்கினோம்ல, அவங்க தான் செம்பரி ஆடு தண்ணி குடிச்சிக்கிருக்கு. அவங்க தானே குடிச்சு போக நம்ம போய் அப்படியே குடிக்க வேணும். எப்பயாவது வர்றாங்க, அப்படியே நேராக தண்ணிக்கு விட படணும். ஒரு சின்ன சம்பவம் ஆகிப்போச்சு. என்னென்னா நம்ம பூச்சி பயவுல எங்கே விட்டேன்னு தெரில. நேராக வந்தால் எனக்கு முன்னாடியே ஓடுனா செம்பரி ஆடு கூட அங்கே தண்ணி விட்டாங்க. அதுக்குள்ளே அந்த கூட்டத்தோடு சேர்ந்துட்டாலும் தெரில.
போய் பார்த்தா தான் தெரியும். ஒன்றும் சத்தத்தை காணோம். முதல் இவங்கள ஒன்று சேர்த்து பார்க்கணும். எல்லாம் வந்தாங்க. இந்த முள்ளுக்குள்ளே வந்தால் தனியாக பிரிஞ்சு போயிட்டா. வாங்கடா சீக்கிரம், இன்னும் உங்களுக்கு தண்ணி தாகமே எடுக்கலையே. அதிசயம் தான்டா, ரொம்ப ரொம்ப அதிசயமாக தான்டா இருக்குது. போய் பூச்சியை வேற கண்டுபிடிக்கணும்டா, எங்கே இருக்கானே தெரியலையே. வாங்க ஓடியா, கரண்ட் அமர போகுது. அப்புறம் கரண்ட் அமைச்சா தண்ணி இருக்காடி. போய் பார்த்தா எப்படி இருக்குன்னு தெரில, தண்ணி நிறையா இருக்காண்டு. போய் பூச்சியை வேற கண்டுபிடிக்கணும். ஓடியாங்க, ஓடி தண்ணியாக குடிங்க போங்க, தண்ணி கிடக்குன்னு நினைக்கிறேன் போங்க. ஏற்கனவே ஒரு குரூப் நம்ம குரூப் தான் வந்து நிற்கிது எல்லாமே. ஓடியா ஓடியா ஓடி ஓடியா, தண்ணியாக குடி. அம்முனி ஆத்தா வேம ஓடி ஆத்தா வேம ஓடி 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 ஓடி. இப்போ அதே கூப்பிட்டு வர ஆத்தே, கை ஒரு பக்கம் கால் ஒரு பக்கம் ஓடுது. அப்போ கூப்பிடும்போது வர மாட்டேன்றீங்க, இப்போ பறக்கிறாங்க. வர ஆத்தா அக்னியை பார்த்தியா பார்த்தியா ஆத்தா, இங்கே ஒரு கோச்சனை பாரு, இங்கே ஒரு ஆத்தாடி ஆத்தா தண்ணியை பார்த்துட்டாங்களாம். வாங்கடா ஓடி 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 ஓடி. மூலி நீ எல்லாம் சின்ன குட்டி, அவங்கள மாதிரி தவக்கூடாது. கையை ஒரு பக்கம் கால் ஒரு பக்கம். போ போய் தண்ணியாக குடி. வாங்க ஓடியா ஓடியா. என்ன யாரும் வரலன்னு தெரிலங்க. மொத்தமாக வந்தால் தான் பார்த்து தெரியும். பையன் அட்டன்ஸை போட்டால் தான் தெரியும் எத்தனை பேர் இருக்காங்கன்ட்டு. தண்ணியாக குடி, பொறுமையாக குடி. தண்ணி நிறையா கிடக்குது. நான் கூட இருக்காதுன்னு நினச்சேன் தண்ணியாக. அடைங்க பேசாமல் நல்ல மரம் இருக்குது. கொஞ்ச நேரம் படுத்து எழுந்திரிங்க, தண்ணி குடிச்சிங்க, தூங்க கொஞ்ச நேரம். ஒரு வழியாக நம்ம பூச்சியும் வரி குதிரையும் போயிருக்காங்க. நானும் பார்க்கல. அப்படியா வா வா வா, எல்லாம் ரெண்டு நாளாக எங்கே அந்த அங்கே பக்கத்து ஊர் நம்ம ஏரியா அவங்க ஆடு மேய்க்கிறாங்க. அவங்க ஆடு கூட போயிட்டு இப்போ தான் அவன் சேர்ந்து வரா. கரெக்டாக நம்ம ஆடை பார்த்துட்டு ஓடியா வா ஓடியா தண்ணியாக குடி ஓடியாதா. ஒத்த புல்லு இல்லைங்க. ஆஹா, வயக்காட்டில் நின்று மேய்ஞ்சாலும் மேய்கிற அளவுக்கு இல்லைங்க. போன வாரம் கூட நல்லா இருந்துச்சு, இந்த வாரம் ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி வெறும் ஓட்டம் தான். ஓடி பிடிச்சி வேணா நல்லா மாற்றி மாற்றி ஓடி பிடிச்சிடுவானுங்க. நல்லா ஒன்றுமே இல்லை. இந்த வேணா இந்த கொடி கிடி உள்ள இருக்குங்க, அதைத்தான் பசங்க திங்கணும். பாருங்க எப்படி நல்லா ஓடி பிடிச்சிடுவானுங்கடா. என்ன எதுவும் ஸ்பெஷலாக பார்த்துட்டீங்களா? ஏன்னா அங்கே விட இது மோசமாக இருக்காடா. நான் கூட எப்படி நினச்சேன். அதுவும் என்னத்தான் வாங்கி வாட்டி ஏட்டி ஏட்டி அடிக்கிறாங்க. ஒன்றும் இல்லை. இதெல்லாம் செம்பரியாடுக்கு ஏற்ற மேய்ச்சல். அதான் செம்பரியாடா மெய்தான் அங்கிட்டான் கிட்டத்தட்ட அவங்க பாருங்க ஒரு குரூப்பே மெய்தான் அந்த பக்கம். நம்மளுக்கு இந்த பக்கம் மேய்ச்சலே கிடையாது. நம்ம அப்படியே ரிப்பீட் ஆக வேண்டியதான். ஒட்டச்சையில் வந்துட்டு முருகன் வரி குதிரை, வரி குதிரை, ஹேய் ஏ வரி குதிரை, கூட்டத்தை விட்டு நீ ஆடு எங்கே வர? ஆ கண்ணை பாரு, நல்ல வெள்ளிக்கண்ண மாதிரி. கண்ணி என்ன பண்ணிக்கிற? கண்ணை தட்டி பார்க்கக்கூடாது ஆத்தே, கண்ணை தட்டி பார்க்கக்கூடாது. என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? நல்லா ஓடி பிடிச்சா நாட்டுக்கிறீங்க, ஒன்றும் மேய்கிற மாதிரி தெரில நீங்கள். வாய் கேட்டாவது இப்போ சுத்தமாக எதுவும் பிள்ளை நல்லா இல்லையே. பாருங்க ஒருத்தன் வேப்பங்குளமாடா, ஆ வேப்பங்குளமாடா, ஆ உண்மே நல்லா கத்துறேன்டா. நான் தானே விட்டு வேணும் வெட்டு வெட்டு வேப்பங்குளம் வருமா? நம்ம வேணுமாடா, திம்பிங்களாடா, டைனோசர் பேரங்களா தின்றாங்க பரவாயில்ல. இங்கே இங்கே எங்கடா எட்ட போகுது? எட்டுனா ஒரு குப்பை கூட நல்லா வளைச்சுப்பலாம். இன்னும் அடுத்து எந்த குட்டிகளை மேய்ச்சல் பார்த்தோம்னா நம்ம வரிக்குதிரை மகன் கருவாச்சி மகன் அந்த 2 பேர் 3 பேர் இருக்காங்க. சேர்த்து ஒன்றா பற்றி விட்டு ட்ரைனிங் கொடுத்துடணும். எப்படின்னு அந்த கடை இருக்கிற கடா குட்டியெல்லாம் மாற்றிட்டு அப்புறம் 2-3 உருப்படியாக மாற்றிட்டு பையில் அவன் சேர்த்து விட்டோம்னா கரெக்டாக அந்த ஸ்டேஜ் அப்போ தான் நல்லா இளம்புள்ள கடிப்பாங்க. ஒரு வாரம் கொஞ்சம் கத்துவாங்க, ஆயுன்னு கத்துவாங்க. அதுக்கப்புறம் அவங்களே பழக்கிடுவாங்க. இந்த இருக்காங்க 3 பேர் ஒன்று சேர்ந்துக்கிடுவாங்க. வரப்பெல்லாம் மேய்கிறாங்க. பெரிய கடை மாடு எனக்கு அதிசயம்டா. அத்தே வரப்பெல்லாம் கடிக்கிறேன் பரவாயில்லடா. கடிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பல்லு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். பாருங்கள் எங்கிட்ட நல்லா தெற்கு பக்கம் விருதுநகர் மாவட்டத்தில் இங்கேருந்து இது வரைக்கும் நல்லா ஒரே அடப்பாக மழை இறங்கியிருக்குங்க. அங்கே இடி இடிக்கிற குமுறுற சத்தம் இங்கே வரைக்கும் கேட்குது. அதே போல் இந்த பக்கம் இந்த ஏரியாவில் வடக்கு பக்கம் நல்லா மழை நல்லா இறங்கியிருக்குங்க. ஆனால் இங்கிட்ட நினைக்கும்போது ஆண்டிப்பட்டி பக்கம் ஒரு மழை கூட இல்லை. பார்ப்போம் எங்கிட்டு மழை வரப்போகுதுன்னு தெரில. நமக்கெல்லாம் இப்போதைக்கு மழை வராதுங்க. நம்ம வர்றது கிட்டத்தட்ட நைட்டு 7-8 மணி மேலே ஆயிரும், சொல்ல முடியாது. 9 மணிக்கு மேலே வந்தாலும் வரலாம். இன்னும் 6 மணிக்குள்ளே மழை வருது சந்தேகம் தான். அங்கிட்டு இங்கிட்டு எல்லா பக்கம் சுற்றி மழை பெஞ்சிட்டு கடைசி கொஞ்சம் மழை இருக்கும். போகிற போக்கில் ரெண்டு வாசல் வச்சு மாதிரி எங்கிட்டு ஒரு சரல் அங்கிட்டு ஒரு சரல் சரியாக போகும். இந்த விட்டா அவ்வளோதான் ஓட்டிட்டு போகுது. திரிசா, ஏய் திரிசா, இங்கே வாடி, நெத்து வேணுமா? என்ன உனக்கு? கருச்சே ஊடியாடி ஊடியா திரிசா ஊடியா கருச்சே நெத்து வச்சிருக்கியோ? ஊடியா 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 ஊடியா. கவர் எப்படி இருக்கு ஒரு நல்லா காயாக இதாக இருக்குது. கவர் தின்னு 2 3 நீவே திண்டுக்க. அங்கிட்ட யார் வர கருப்புறானா நீ தின்றதுக்குள்ள கருப்பே யார் பக்கம் வர்ற? ஏ கோச்சேன் வாடா கோச்சா, வாடா கோச்சா, கும்பிட்டு இருக்கோறா. ஆளுக்கு ஒன்று ஒன்று எடுத்தாலும் போக முடியாது, மிச்சம் மிச்சம்டா. சரியான அதாக இருக்குது, எத்த திண்டி அதாக இருக்குது. இந்த ஆளுக்கு ஒன்று தூவி விட்றேன், கீழே விழுந்தா எடுத்துக்க எடுத்துக்க, ஆளுக்கு ஒன்று எடுத்துக்கிறா. புளிய மரம் இந்த கச்சை பிடிச்சிக்க, எடுத்துக்க எடுத்து தின்னு தின்னு விட்டு. நம்ம செம்மரப்பாண்டி வரையான், செம்மரப்பாண்டி சில்வா. அது போக நம்ம பண்ண மரம் எல்லாரும் கிட்ட இருக்கீங்களா? இந்த செம்மரப்பாண்டி எடுத்து ஊர்றா ஊர்ற ஊர்றா ஏத்தே இங்கே வாரு. ஏ கருவாசி திண்டையில் அவனுக்கு எடுத்துக்கிடுவான், கீழே விட்றாங்க. இந்தா அவனுக்கு எடுத்துக்க. குட்டியம்மா கரெக்டாக மம்பு பிடிச்சி வந்துட்டா. குட்டியம்மா உனக்கு எது வேணுமா? இரு குட்டியம்மா உனக்கு ஏதாவது எடுத்தாரேன். இந்தா நல்லா இருந்தா இருக்கு, எடுத்துன்னு. அவ்வளோதான், எல்லாத்தையும் எடுத்தீங்களா? ஆளுக்கு ஒன்று சரியாக போச்சு. கருப்பு நீ என்ன சின்ன பையனாடா, நீ ஏன் இழந்தாரி புள்ளடா, தள்ளுறா தள்ளுறா. நண்டு வர வந்துட்டா. அடா மோனிக்கா வந்துருச்சு. எத்தனை பேருக்குடா பங்கு கொடுக்க? ஆனால் எத்தனை பேர் வந்தாலும் கிடைக்கும்டா. வாங்க இந்தா நண்டே உனக்கு ஒன்று. மோனிக்கா எடுத்துக்க, எடுத்து ஓடி போயிரு. போதும் மேய்ங்க வாங்க, ரொம்ப நிறையா தின்ட்டீங்க போதும். மாதிரி பின்னாடியே வருவாங்க, ஒரு நெத்து கொடுத்தா போதும் பின்னாடியே திருவாங்க. ஓடி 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 வா, ஓடி ஓடி வாங்க போ. இப்படியே ஒரு பக்கம் மேய்ங்க வாங்க. இந்த பக்கம் ஒன்றும் இல்லை இல்லை வாரு. எம்புட்டு நண்டுக்கால் புல் வளரும், ஒன்றும் கூட காணுங்க. இந்த முள்ளுக்குள்ளே நல்லா வளரும். ஒன்றுமே இல்லையே. மொழி மொழி பயிலே பாரு, மண்டையும் காதையும் பாரு. கரடி எல்லாரும் கொடுத்த பண்ணி கடைசியில் வரந்தா கரடி திண்டுக்க, உனக்கு ஒன்று ஏதாவது கிடச்சே. மறுபடியும் தண்ணி குடிக்க குடிச்சுங்கப்பா. தண்ணி என்கிட்ட இன்னும் கொஞ்சம் இருக்குது. தண்ணி வெயில் அடித்தாலும் பரவாயில்ல, நிறையா தண்ணி கிடக்கு. ஆனால் என்ன தண்ணி தீயா சுடுங்க, அடிக்கிற வெயிலுக்கு குடிக்கிற குடிச்சிக்க. நான் அவ்வளோதான் கம்மாக்குள்ளே போக வேண்டியதான். நீ வயக்காட்டு மேட்ச் அந்தளவுக்கு ஒன்றும் இல்லைங்க. நான் நிறையா இருக்குன்னு நினச்சேன், சும்மா பார்க்கத்தான் பச்சையாக இருக்குது. வெள்ளாடுக்கு ஏற்ற மச்சை இல்லை. அக்கா பால் கொடுத்தா அதே மாதிரி தங்கச்சி ஒன்றா கொடுக்குறா பாருங்க. அவள் மட்டும் பார்த்தா பிள்ளை வளர்க்குறாண்டு இவ்வளோ கூப்பிட்டு வச்சு பிள்ளை பால் கொடுக்குறா, பரவாயில்ல. அந்த அளவுக்கு ரெண்டு பேருக்கு போட்டி இருக்குப்பா. அவள் பிள்ளைய வளர்த்தா நான் என் பிள்ளைய நான் வளர்க்க மாட்டேன். இப்படியே வளர்த்தாங்கன்னா கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் வளர்த்து விட்டுவாங்க. என்ன சார் பழுனே என்னை எங்கிட்ட கூட்டு போங்க, எங்கெங்கே போய் மேவிங்களோ மேய்ங்க போங்க. நான் ஆளுக்கு ஒரு பக்கம் மேய்ஞ்சாலும் சரிதான். என்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாவது தண்ணியாக குடிச்சு பகுத்து நிப்பியாச்சு. ஏய் நல்லா தெற்கு பக்கம் மழை இறங்கி சொன்னோன்னா அந்த பக்கம் இப்போ லைட்டாக குறைஞ்சிச்சு. நான் அப்படியே பாருங்கள் ஆப்போசிட்டில் வடக்கு பக்கம் அப்படியே பியூர் டார்க்காக இருக்குது. நல்லா அந்த பக்கம் அழகர் கோயில் பெய்யுதெல்லாம் அழகர் கோயில் ஏறாங்க. மேலூர் இந்த பக்கம்லாம் நல்லா சரியான மழை பெஞ்சிக்கிருக்குங்க. ஆனால் இந்த பக்கம் என்ன தெரியலப்பா, தேனி பக்கம் இன்றைக்கி ஃப்ரீயாக நல்லா காற்றாடிக்கிருக்கு. நமக்கு மழை வந்தாலும் சரி வரலாட்டி சரி நம்ம அப்படியே தோட்டத்தை பற்றி போய் ஒரு மோது மோத விட்டு லைட்டாக கொஞ்சம் பசையை காட்டி டேங்கை ஃபுல் பண்ணிடணும் பசங்களை. கிட்டா போகிறீங்க, எங்கிட்டு எங்கிட்டு போகிறீங்க, இன்னும் அங்கிட்டு போகிறது ஒரு சோழி கிடையாது, திரும்பி தோட்டத்தான் போகணும். என்னடா பணமரம் மகனே, எல்லோரும் ஒன்று சேருங்க, வாங்க தோட்டத்துக்கு போவோம். நமக்கு பின்னாடி செம்ம டார்க்காக இருக்குது. அது எந்த ஏரியானே தெரில. ஒரு மதுரைக்குள்ளே தான், ஆனால் சிட்டியில் எந்த ஏரியான்னு தெரில. நல்லா சும்மா பிரித்து மேய்ச்சிக்கிட்டு சரியான மழைங்க. கும்புற சத்தம் இங்கே வரைக்கும் கேட்குது. நல்ல மழை. ஸோ ஒரு வேளை வந்தாலும் வரலாம். ஆனால் அதில் ஆடி காற்று அடிச்சிச்சு. ஆடி காற்று அடித்தாலே மழை வராது. சரி நண்பர்களே, இந்த வீடியோ இதோட பாடிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னே. பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்கை தள்ளி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு வீடியோவில் உங்களை சந்திக்குவா. உங்கள் ஆடுகளை ஒன்று சேர்க்குறேன். எல்லோரும் நல்லா இப்போ தான் மேய்ஞ்சிக்கிருப்பாங்க. கரெக்டாக தோட்டத்துக்கு போகும்போது மேய்வாங்க. ஒன்று இதனால் ஒரு ஒரு ஆடை டெய்லி விட்டுட்டு விட்டுட்டு அப்புறம் ஒன்று சேர்க்குறதா பெரிய கதையாகுது. சரி பார்ப்போம், நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு வழி சந்திப்போமா. ரைட் பாப்பா, see you, tata, பாய். வந்துட்டாங்கப்பா, எல்லாம் கரெக்டாக வந்துட்டாங்க. மணி அடிச்சு சத்தம் கேட்டோன்னே கரெக்டாக வந்துடுறாங்க. வாங்க ஓடியா, 4 மணிக்கே போகிறோம். போய் முடிஞ்ச அளவுக்கு 2 வாயை பிச்சு போடுவோம் பசங்களுக்கு. தூரத்தில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 4 மணிக்கு செகண்ட் ஷிஃப்ட்டுக்கு மேட்சில் போகிறாங்க. எல்லாம் எப்பயுமே கரெக்டாக 2 ஷிஃப்ட்டு போயிட்டு ஒரு ஷிஃப்ட்டு நல்லா அப்படி ரெஸ்ட்டு போட்டு வந்துடுவாங்க. நம்ம தோட்டத்துக்கு போக வேண்டியதா. வாங்கடா ஓடியா, வாங்கடா வாங்கடா வாங்க, கமான் காய்ஸ். வெள்ளை மட்டும் டூ ஏன்டா ஃபஸ்ட்டு நல்லா திண்டுக்க, சீக்கிரம் திண்டுக்க. மழை வராது, லைட்டாக சாரெல்லாம் வழுகுது, மற்றபடி பெருசாலாம் இல்லைங்க. முடிஞ்ச அளவுக்கு அங்கிட்டு நெருக்கி தின்ட்டாங்க. எங்கிட்டலாம் இருக்குது நல்லா கடிச்சு தின்றாங்க. கரைச்சி கரைச்சி பணம் மரமாங்கண்ணே, யார் புளிய மரமாங்க தின்றுடா. உங்களுக்குள்ள துவரை இருக்குது, வளைச்சு வளைச்சு நெட்டி துவரை சேப்பச்சோளம் எல்லாம் கலந்து முளைச்சிருக்குங்க. மழை வர்றதுக்கு கொஞ்சம் சான்ஸ் கிடையாது. நல்லா மேயிட்டோம்.